வேலும் மயிலும் சேவலும் துணை. திருக்கோவலூர் திருப்புகழ். பாவ நாரிகள் மாமட மாதர் வீணிக ளாணவ பாவை யாரிள நீரன முலையாலும் பார்வை யாமிகு கூரயி லாலு மாமணி யார்குழை பார காரண வார்குழ லதனாலும் சாவ தாரவி தாரமு தார்த ராவித லாலித சாத மூரலி தாமதி முகமாலும் சார்வ தாவடி யேனிடர் வீற மாலறி வேமிகு சார மாயதி லேயுறல் ஒழிவேனோ. ஆவ ஆர்வன நான்மறை ஆதி மூல பராவரி ஆதி காணரி தாகிய பரமேச ஆதி யாரருள் மாமுரு கேச மால்மரு கேசுரன் ஆதி தேவர்கள் யாவர்கள் பணிபாத கோவ தாமரை யோர்மறை யோது மோதம் விழாவொலி கோடியாகம மாவொலி மிக வீறும் கோவை மாநகர் மேவிய வீர வேலயி லாயுத கோதை யானையினோடமர் பெருமாளே. கோதை யானையினோடு அமர் பெருமாளே. பெருமாளே.